நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் கட்சியை ஆரம்பிச்சது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயம். அரசியல்ல முழுக்க முழுக்க இறங்கிட்டதுனால இயக்குனர் ஹெச் வினோத் இயக்க போற அவருடைய 69வது படத்துக்கு அப்புறம் எந்த படத்திலையும் நடிக்க போறதில்லைன்னு கட்சி பணியிலே தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்த போறதாகவும் சொல்லியிருக்காரு. கடைசியா வெளியான அவருடைய கோட் படம் மக்கள் மத்தியில வசூல் ரீதியா நல்ல வரவேற்பை பெற்றது. இந்நிலையில கோட் படத்துக்கு இருந்த எதிர்பார்ப்பை விட பல மடங்கு அதிகரிச்சிருக்கு விஜயோட 69வது படம். யார் யாரெல்லாம் நடிக்க போறாங்கன்ற அறிவிப்பை படத்துடைய தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் ப்ரொடக்ஷன் ரொம்பவே ஹைப் கொடுத்து ரிவீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் ஃபர்ஸ்டா சூர்யாவின் கங்குவா படத்துல வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்ச பாபி தியோல் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் தான் வில்லனா அப்படிங்கறத இன்னும் சொல்லல. இந்த படத்துக்காக இவருக்கு 6 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் பேசப்பட்டதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. இவர் ஏற்கனவே கங்குவா படத்துக்காக 4 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினதா தகவல்கள் இருக்கு. அடுத்தபடியா ஆல்ரெடி தளபதி கூட பீஸ்ட் படத்துல இணைஞ்சு நடிச்சு ஹலமத்தி ஹபீபோன்னு ஆட்டம் போட்ட நடிகை pooja hegde thalapathy 69 படத்துல நடிக்க போறதா ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து ரிவீல் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல இவங்களுக்கு சம்பளமா 5 கோடி வரைக்கும் பேசப்பட்டிருக்குன்னு தகவல்கள் வெளியாகியிருக்கு. அடுத்தபடியா தளபதி கூட லியோ படத்துல இணைந்து நடிச்ச நடிகரும் இயக்குனருமான கௌதம் வாசுதேவ் மேனன் thalapathy 69 படத்துல ஒரு கதாபாத்திரத்துல இணைய போறாருன்னு படக்குழு சொல்லியிருக்காங்க. அவருக்கு 50 லட்சம் வரைக்கும் சம்பளம் கொடுக்க போறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. என்னதான் திரைத்துறைக்கு வந்து கொஞ்ச வருஷம் தான் ஆகியிருந்தாலும் மலையாளத்துல இப்போ ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காங்க mamitha baiju. தமிழ்ல ரிபல்னு ஒரு படத்துல நடிச்சிருந்தாலும் இவங்களுக்கு ஃபேன் ஃபாலோயிங்ஸ் இப்போ ரொம்பவே அதிகமா இருக்காங்க. இவங்களும் thalapathy 69 படத்துல இணைய போறதா படக்குழு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்காக இவங்களுக்கு 1 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்க போறதா பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம 2004ல கண்களால் கைது செய் படத்தின் மூலியமா தமிழ் சினிமாக்குள்ள என்ட்ரி ஆகி ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடா போன்ற பல மொழிகள்ல நடிச்சு பல அவார்டுகளை வாங்கி குவிச்சிருக்க பருத்தி வீரனோட முத்தழகு இந்த படத்துல இணைய போறதா கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் அறிவிச்சிருக்காங்க. நடிகை பிரியாமணி விஜயுடன் இணைந்து நடிக்க போறது இதுதான் முதல் தடவை. இதை தொடர்ந்து நிறைய படத்துல ஹீரோவாகவும் பல பிளாக் பஸ்டர் படத்துல முக்கிய கதாபாத்திரத்திலையும் நடிச்சு தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸ்க்காகவே தனி அடையாளத்தை உருவாக்குன நடிகர் நரேனும் இந்த படத்துல இணைஞ்சிருக்காருன்னு கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் அறிவிச்சிருக்காங்க. எல்லாருமே முன்னாடியே கெஸ் பண்ண மாதிரி வாரிசு, வில்லு, போக்கிரி, கில்லி, சிவகாசி, ஆதி போன்ற படத்துல thalapathy vijay கூட இணைஞ்சு நடிச்ச பிரகாஷ் ராஜ் thalapathy 69லயும் நடிக்க போறாருன்னு படக்குழு சார்பா அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க. கில்லி படத்துல இவங்களுக்குரிய காம்போக்காக இப்போ வரைக்குமே ஒரு தனி ஃபேன் பேஸ் இருக்கு. அது போலவே இந்த படத்துலயும் இவங்களுடைய காம்போ அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.